என்ற நூலில் இரண்டாம் பாகத்திலிருந்து ஐந்தாவது பாடலையும் விளக்கத்தையும் தருகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகம் எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகம் பாடல் ஐந்து. மகனால் அடையும் பயன். மையின் மைந்தனை பெறுகின்றதும் மாசிலா புந்தி அன்போடு போற்றி வளர்ப்பதும் தந்தை மாண்டுழி தன்முறைக்கு ஏற்பன அந்த மாம் கடன் ஆற்றுதற்கு ஏ அன்றே. மகனால் அடையும் பயன். மைந்தனை பெறுகின்றதும் மைந்தனை பெறுகின்றதும் மாசிலா புந்தி அன்போடு போற்றி வளர்ப்பதும் தந்தை மாண்டுடி தன்முறைக்கு ஏற்பன அந்த மாம் கடன் ஆற்றுதற்கே அன்றோ. ஒரு தந்தை மகனை பெறுவதும் குற்றமில்லாத அறிவுடனும் அன்புடனும் அவனை பாதுகாத்து வளர்த்து வருவதும் எதற்காக என்றால், பெற்று வளர்த்த அந்த தந்தை இறந்து போனபோது தன் குல ஒழுக்கத்துக்கேற்றவாறு பொருந்திய அழகான ஏமக்கடன் பிதிர்க்கடன் முதலியவற்றை செய்வதற்கே ஆகும் என்று தந்தைக்குரிய கடன்களை மகன் செய்வானாக என்று இந்த பாடல் குறிப்பிடுகிறது. மீண்டும் பாடலை பார்ப்போம். மைந்தனை பெறுகின்றதும் மாசிலா புந்தி அன்போடு போற்றி வளர்ப்பதும் தந்தை மாண்டுழி தன்முறைக்கு ஏற்பன அந்தமாம் கடம் ஆற்றுதற்கே அன்றோ. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகத்தில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து இரண்டாம் பாகத்தில் அமைந்த ஐந்தாவது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. நன்றிகளையா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி.